வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பா பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இப்போ தனி வீடியோ போகிறோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ tip of the week miss பண்ணாதீங்க. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல என்ன சொல்ல வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க, நான் இப்படி தான் அப்படி தான்ற ஒரு பிடிவாதங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சனி வக்கரம், அது மட்டும் இல்லாமல் அது குருவின் சாரத்தில் போகும்போது அஞ்சில் இருக்க குருவின் சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்போது மூன்று பன்னிரெண்டு அஞ்சு நாளே குழந்தைகளுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். குடும்பத்திற்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூணாம் அதிபதி அஞ்சில். ஸோ மூணாம் அதிபதி அஞ்சில் வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் வேலையில் அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது வீடு வாசல் சொத்துக்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாம், வண்டி ஏதாச்சும் இஎம்ஐ போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஒம்போதில் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தைங்க படுத்துகிற பாடலாம் ஒரு மாதிரியாக இருக்கும். என்னடா எங்கள் அப்பனம் மாதிரியே வந்து தொலைஞ்சிருக்குன்னு பிள்ளைய பார்த்து புலம்புவீங்க. ஸோ அப்பா மேலே உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்றதை பார்த்துக்க. ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து இந்த மகர ராசிக்காரங்க வந்து அப்பாவோட கேரக்டரைசேஷன் வந்து ஒத்தே போகாது. ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதி சூரியனாக வரும்போது அந்த காரகத்துவம் வந்து எங்கள் அப்பனோட கேரக்டர் வரவே கூடாதுவீங்க. ஸோ புள்ள வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் அப்பாவை ஒத்துக்க சில விஷயங்கள்லாம் பண்ணுவான், என்னடா அவன் டேடி மாதிரியே பண்ணுறான் டேய் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபீலிங் வரும், ஓகேங்களா? ஸோ அது வந்து அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி அஞ்சில் குரு இருக்கிறது. ஸோ அஞ்சில் குரு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான விஷயங்கள். ஸோ அஞ்சில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதுடைய பார்வை இருக்கனால ஒன்றும் தப்பாகாது. பட் இருந்தாலும் அந்த சுக்கிரன் அங்கே இருக்கிற வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ வியாழக்கிழமை வரை கொஞ்சம் படுத்தும். வியாழக்கிழமை மேலே எல்லாமே சிறப்பாக போயிடும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதியான புதன் வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து சில நெருக்கடிகள் கொஞ்சம் டென்ஷன்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான ச சந்திரன். ஸோ ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும். ஸோ நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள், கணவன் மனைவியோடு இருக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டில் சூரியன் நல்லா ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பாசஸ் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துங்க. மேலதிகாரிகள் நம்மளை போட்டு பார்ப்பாங்க. நல்லா கொஞ்சம் பார்த்துருக்கிறது இந்த வாரத்தை கொஞ்சம் பார்த்துருக்குங்க. ஏன்னா வந்து அது உத்திர நட்சத்திரத்திலே போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு மன உளைச்சல் இருக்கும். நடாது நம்மளை இப்படி நடத்துவாங்களே, சே என்ன கேவலமான பொழப்பு இது, இதுக்கெல்லாமா இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு உள்ளு உள்ளே புலம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஸோ அப்பாவுடைய செயல்பாடுகள், டேடி பண்ணுற வேலைகள்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே புலம்புறதும் உண்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பத்தாம் அதிபதி சுக்கிரன் நீச்சமாக ஒன்று. வியாழக்கிழமை வர தொழில் ரீதியான விஷயங்களும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். இந்த தொழில் பண்ணுமா, இந்த தொழில் இவ்வளோ கேவலமாக நடத்துகிறானுங்களே, ஒரு மரியாதையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். பட் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களாக ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பன்னெண்டாம் அதிபதியான குரு. ஸோ பன்னெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம், வெளில வெளியூர்லாம் போகலாம், ஏதாவது கோயில்கள் நீங்களாம் போகணுன்னு தோணுதும் அப்படின்னு சில பேர் வந்து கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம், நல்ல மாற்றங்களாக இருக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்கள். ஸோ மூணு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேஜராக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன திதியில் பிறந்தீங்களோ அது வந்து உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்த சில கர்மாக்களை சொல்லும். ஸோ அந்த விலகணும்னா அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மந்திர உச்சாடனங்களை பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சில ஆத்மாக்களோ சில துர்மரணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணி தொலைச்சிருப்போம் நம்ம மூதாதையர், அது வந்து நம்மளை வந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் ஸோ லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து இந்த திதி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டே டு டே லைஃப்பில் நான் இன்றைக்கி எது பண்ணாலும் ஒரே டென்ஷன் ஆகுதுங்க, டே டு டே லைஃப்பில் ஒரே டென்ஷன் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களையோ அந்த நட்சத்திர தெய்வத்துக்கான மந்திர உச்சாடனங்களையோ பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த டே டு டே ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகி வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் வந்து என் புள்ள பேரன் எல்லாம் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களோட கிழமை. ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்கிற உங்களோட குழந்தைகள், உங்கள் சந்ததிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து செட்டில் ஆகி சூப்பராக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த மூணு விஷயம் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னா கர்ணம். ஸோ கர்ணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது, உங்களை சுற்றி ஒரு சேஃப்டி மெஷராக உங்களுக்குள்ளே பாதுகாக்கிற ஒரு விஷயம் எதுனா கர்ணம். ஸோ கர்ணநாதனை வழிபாடு பண்ணும்போது நம்மளை வந்து யாருமே வந்து அவ்வளோ இதை இப்போ டச் பண்ண முடியாது. அவ்வளோ சிறப்பான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குறது வந்து கர்ணநாதன் தான். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப் வந்து வேறு லெவலில் மாறுறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.